என் பேர் ஆர் சத்யராஜ்.
உங்களை ஏன் இங்கிட்டு வர சொன்னேன்னா, நான் பார்த்தேன் இப்ப ஒருத்தர்கிட்ட கை நீட்டி தர்மம் எடுத்துருந்தீங்க.
தர்மம் கேட்டேன். நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சார்.
கை கால் என்ன ஆச்சு?
எனக்கு வந்து கையும் இந்த காலும் விளங்காம போச்சுங்க ஐயா. நரம்பு கோளாறாகி என் குடும்பம் என்ன நம்பி தான் இருந்துச்சு. அவங்க இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா அப்பா பிள்ளைலாம் படிப்பு செலவு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்க சார். ஒரு பையன் இது இல்லை, இந்த கொரோனானால இறந்துட்டான் சார். ஃபர்ஸ்ட் பையன். ரெண்டாவது பையன் தான் இப்போ இருக்கான். தர்மம் எடுத்து தான் நான் படிக்க வைக்கிறேன் ஐயா.
உங்க கை கால் எவ்வளவு நாள் அது இப்படி ஆகி?
இதுமாரி நான் ஒரு வருஷமா படுத்த படுக்கையில இருந்தாங்க ஐயா. இப்போதான் ஏதோ கடவுள் புண்ணியத்துல கொஞ்சம் கொஞ்சம் நடமாடுறேன் ஐயா. அப்பா அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு. என்னால் சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுக்க முடியல. இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்சது தர்மம் எடுத்து அவங்கள காப்பாற்றுறேன் ஐயா. மனைவி இந்த மாதிரி ஆயிட்டதுனால என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஐயா.
யாரு?
என்னோட மனைவி.
மனைவி உங்க கூட இல்லையா?
இல்லை எங்க ஐயா.
பையன் மட்டும்தான் இருக்கானா?
பையன் மட்டும்தான். பையன் அப்பா அம்மா 2 பேரும் கூட இருக்காங்க ஐயா.
ம்.
3 பேர், அப்பா அம்மா பையன், நான் ஒரு ஆள்.
ம். ம்.
நாங்கள் 4 பேர் தான் ஐயா குடும்பத்தில் இருக்கோம். எனக்கு தர்மம் எடுத்தா ஒரு 300 ரூவா 200 ரூவா கிடைக்கும் ஐயா.
ம்.
100 ரூபா வீட்டுக்கு கொடுப்பேன், 100 ரூபா பையனுக்கு கொடுப்பேன்.
ம். ம்.
அவ்வளோதாங்க ஐயா. நிம்மதியே கிடையாதுங்க ஐயா. ஒவ்வொரு நாளும் சாகுற மாதிரி செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன் ஐயா.
ம்.
நிம்மதியே இல்லைங்க ஐயா வாழ்க்கையில்.
ம்.
ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா.
ம்.
உதவி பண்ண யாருமே இல்லைங்க ஐயா.
யாருக்குமே திடீர்னு நல்லா இருந்தவங்க இப்படி கை கால் இப்படி ஆயிடுச்சுன்னா யாராலையுமே ஏத்துக்க முடியாது.
ஆமாங்க ஐயா.
அதுவும் இப்படி இருந்து பிள்ளையும் அப்பா அம்மாவையும் தர்மம் எடுத்து பாக்குறீங்கிறீங்க பாருங்க, அது பெரிய விஷயம். தர்மம் எடுத்தனால பாத்துக்கிறீங்களே.
ஆமாங்க ஐயா.
3 நேரம் சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க ஐயா. ஒரு வேளை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க ஐயா.
வாழ்க்கையில கஷ்டம் எல்லா மனிதர்களுக்குமே வரும். கஷ்டத்தை கடந்து போறதுதான் மனித வாழ்க்கையே. சரியா? இது உங்களுக்கு கடவுள் இவ்வளவு நாள் படுக்க வச்சிருந்தவர் இப்ப நடக்க வச்சிட்டாரு பாருங்க.
நடக்க வச்சிருக்காருங்க ஐயா.
ஓரளவு ஏதோ உங்களுக்கு அதையாவது இப்ப செய்ய வச்சிருக்காருல.
இதே மாதிரி உயிரோட என்னை வச்சா போதும் ஐயா. நான் வந்து அப்பா அம்மாவுக்காக வாழணும்னு ஆசைப்படுறேன் ஐயா. பிள்ளைக்கு அப்பா அம்மாவுக்கும் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன் ஐயா.
உங்க பிள்ளைங்களுக்காகவும் அப்பா அம்மாக்காகவும் வாழணும்.
ஆமாம், 2-3 பேர்த்துக்காகவும் நான் உயிரோட வாழணும்னு ஆசைப்படுறேன் ஐயா.
உங்களுக்கு என்ன வேணும்? நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன்.
சரிங்க ஐயா.
இதே ஒரு உதவி உங்களுக்கு மாசம் மாசம் கிடைக்கிறதுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க ஐயா. ஒரு பண உதவி செஞ்சு விடுங்க ஐயா. ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் கட்டாமல் ஒரு வாரமாக வெளில வெளில அமுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஐயா மனசு.
ம்.
யார்கிட்டயோ கேட்டு பார்த்துட்டேன்.
ம்.
என்னை நான் எந்த வேலைக்கும் போக முடியாதனால என்னை நம்பி யாருமே தரமாட்டாங்க ஐயா.
கை கால் வராதனால வேலைக்கு
கை கால் வராதனால உன்னை நம்பி எப்படிப்பா நான் கொடுக்கறது போப்பா போப்பான்னு விரட்டுறாங்க ஐயா.
கல்விக்காக தர்மம் எடுக்கிறேங்கிறீங்க.
ஆமாங்க ஐயா, கல்விக்காக என் புள்ள படிக்கணுங்கிறதுக்காக நான் தர்மம் எடுக்கிறேன் ஐயா.
கவலைப்படாதீங்க, நான் அந்த ஃபீஸுக்குள்ள காசை நான் தரேன். மாசம் ஏதாவது வருமானம் வர்றதுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க ஐயா.
உங்களால இந்த கை காலை வச்சுக்கிட்டு ஏதாவது பிசினஸ் செய்ய முடியுமான்னு யோசிங்க. அதாவது ரொம்ப தூரம் நடந்து போகாம எங்கேயா பக்கத்துல வச்சு உட்காந்துட்டு, ஏன்னா இப்போ உங்களால நடக்க முடியும், ஆனா கை கால் தான் வராது.
ஆமாங்க ஐயா. வராது. ஆமாங்க ஐயா.
இந்த கை வலது கையை வச்சு நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படி?
பண்ணலாம் ஐயா. ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு விட்டா கூட பரவாயில்ல.
நீங்க அப்ப ஏதாவது ஒரு கடையை பாருங்க. நான் ஜாமான்லாம் நான் வாங்கி தரேன், எல்லா ஜாமான் நான் வாங்கி தரேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
என்னோட நம்பரும் உங்களுக்கு தரேன், வச்சுக்கோங்க.
சரிங்க ஐயா.
நீ ஏன் இதை சொல்றேன்னு கேளுங்க. நம்ம இப்படியே தர்மம் எடுத்துட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் தர்மம் எடுத்துட்டே தான் இருக்கணும்.
தர்மம் தான் ஐயா எடுக்கணும், உண்மைதான் ஐயா.
ஒரு நாள் கிடைக்கும். நீங்களே சொல்றீங்க பாருங்க, ஒவ்வொரு தட்டி காசு வாங்குறப்ப எனக்கு அவ்வளவு மனசு வலிக்குதுங்கிறீங்க பாருங்க.
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் சொல்றேன், நீங்க ஒரு தொழில் ஆரம்பிங்க.
ஆ சரிங்க.
உட்கார்ந்த இடத்துல பாக்குற மாதிரி ஏதாவது செய்ய முடிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணித்தரேன்.
சரிங்க ஐயா.
கண்டிப்பா நான் பண்ணித்தரேன்.
சரிங்க ஐயா. கடவுளை நான் உண்மையிலேயே பார்த்துருக்கணும் இல்லைங்களே ஐயா, உங்கள் மூலியமாக நான் கடவுளை பார்க்குறேன் ஐயா.
பெரிய வார்த்தையில வேணாங்க, நீங்க நல்லா இருந்தா போதும். இந்தாங்க, இதுல நீங்க கேட்ட பணம் இருக்கு, சரியா?
சரிங்க ஐயா.
உங்க பையன் ஃபீஸுக்கு நீங்க யார்ட்டு தர்மம் எடுக்க வேணா முதல்ல போய் கொடுங்க. ஏன்னா அது ஒரு தகப்பனா இருந்து அவன் மனசு எவ்வளவு வலியை உண்டாக்கும்னு தெரியும்.
சரிங்க ஐயா.
பையன் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்ட முடியாம நிக்கிறப்ப அது என்னோட வலி, அதோட வலி எனக்கு தெரியும்.
ஆமாங்க ஐயா.
அது இவ்வளவு நாளா
அம்மா அப்பா தர்மம் எடுக்க போக வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. ஆனால் எனக்கு மனசு கேட்கல ஐயா. கேட்காமலே உதவி பண்ணுறவங்க தெய்வம் தான் ஐயா.
இங்க பாருங்க, பெரிய வார்த்தைலாம் வேணாம், நீங்க நல்லா இருந்தா போதும். இங்க பாருங்க, நல்ல உங்க மனசுல இனிமே சந்தோஷம் மட்டும் தான் இருக்கணும். நீங்க சீக்கிரமா தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நீங்க தான் இனிமே, அதாவது உங்களுக்கு வழி காமிப்பேன், அந்த வழியை வந்து பின்பற்றுறது இல்லை.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. நீங்கள் வழி காட்டிட்டீங்க ஐயா, வழி காட்டிட்டீங்க.
வழிதான் காமிப்பேன், அந்த வழியில பின்பற்றி போறது உங்க கையில தான். ஒரு கடையை பாருங்க, சொல்லுங்க, ஜாமான் நான் வாங்கி தரேன்.
சரிங்க ஐயா.
உட்கார்ந்த இடத்துல முதல்ல போட்டு நம்ம கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அந்த கஷ்டம் நீங்க படுற வரைக்கும் நான் சப்போர்ட் பண்றேன், நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றேன்.
கண்டிப்பா ஐயா. சரி.
அது உங்க கையில தான் இருக்கு.
சரிங்க ஐயா. கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க ஐயா.
என்ன நிம்மதியா இருக்கு?
அந்த உதவி செய்கிறேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அதுவே பெரிய விஷயம் ஐயா. கடவுள் வாக்கு மாதிரி ஐயா. அந்த கடவுளே சொல்ல சொன்ன மாதிரியே இருக்குங்க ஐயா.
அது சந்தோஷம். எல்லாரோட கஷ்டத்தையும் போக்கணும்னா கடவுளாலேயே முடியாது, உண்மையா இல்லையா?
முடியாதுங்க ஐயா. முன்ன உண்மை தான் ஐயா.
அது மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். சில கஷ்டத்தை கடவுள்கிட்ட நம்ம முறையிடலாம், ஆனா அதுல இருந்து வெளிவர நம்மளும் முயற்சி பண்ணணும், சரியா?
முறையிடலாம். ஆமாங்க ஐயா.
நம்ம கை கால் இப்படி ஆயிடுச்சே, நம்ம இதே நினைச்சிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கும்.
இப்படியே தான் இருக்கும். ஆமாங்க ஐயா.
நம்மளால முடியும். இந்த இப்ப நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், அது நீங்க ஒரு கடையை பாருங்க, பொருள் நான் வாங்கி தரேன், பிசினஸ் மேனா பாருங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
கையேந்திரப்ப மனசு வலிக்குதுங்கிறீங்களா, அந்த வழி வந்து போகணும்னா அது உங்க கையில தான் இருக்கு.
ரொம்ப மனசு வலிக்குதுங்க ஐயா. சரிங்க ஐயா.
பாதையை நான் உருவாக்கி கொடுக்குறேன், அது நடந்து போக வேண்டியது உங்க கடமை.
சரிங்க ஐயா. நிறைவும் எல்லா வளமும் உங்களுக்கு வந்து சேரும் ஐயா. இந்த நல்ல உள்ளத்துக்கு இன்னும் மேல் மேலும் நீங்கள் வளரணும் ஐயா. கடவுள் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கான் ஐயா.
என்னோட நம்பர் இருக்கு, சரியா?
சரிங்க ஐயா.
நீங்க எனக்கு கால் பண்ணுங்க.
கால் பண்ணுறேன் ஐயா.
எனக்கு நீங்க கடையை பார்த்துட்டு எனக்கு நீங்க தான் சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா.
சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
நல்லா முடியெல்லாம் வெட்டி சேவிங் பண்ணி ஆள் நீட்டா இருக்கிற பார்க்குறப்ப நீட்டா இருக்கணும்.
சரிங்க ஐயா. நீட்டாக இருக்கிறேன் ஐயா.
கடையை அதுக்குள்ள பார்த்துட்டு சொல்லுங்க, நான் ஜாமான்லாம் நான் வாங்கி தரேன்.
சரிங்க ஐயா.
சும்மா பெட்டி கடை போட்டாலும் இப்போ ஒரு 200 300 ஓடிடும். சரி, அது உங்களால முடியும்ல உட்காந்துட்டு?
சரிங்க ஐயா. முடியும் ஐயா, முடியும் ஐயா.
அப்புறம் என்ன தைரியமா செய்ய, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வரட்டுமா?
சரிங்க. சரிங்க ஐயா.